ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு நார்மலான ஆவரேஜான ஒரு எபிசோட் தான். சித்தப்பா கிட்ட பேசுகிறாங்க இல்லையா, அந்த சீன் தான் கண்டினியூ ஆகுது. விஜய் வந்து எதுவுமே தெரியாமல் இருக்காருன்னு நினச்சிங்களா? இங்கே இருந்தாலும் அங்கே வந்து என்ன பார்த்துட்டு போகிறாருன்னு நினச்சிட்டு என்ன வேணால் பண்ணலான்னு பண்ணீங்களான்னு சொல்லி வீடியோ ப்ரூஃப் காட்டுறாங்க. நீங்கள் அங்கே வந்து எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்காதீங்க, அவனுக்கு வேலையை சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி, நீங்கள் சூப்பர்வைசர்கிட்ட சொன்னது எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி விஜய். அதையும் மீறி கிருஷ்ணா என்ன வேலை பார்த்தான் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி. அது பர்ஃபெக்டான ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படிங்கிறது தான் விஜய். என்னென்னா கொஞ்ச நாள் ஆஃபீஸ் பக்கமே வராததுனால எல்லாம் சரியாக நடக்குது அப்படின்ற ஒரு யூகத்தில் இருந்துட்டார். காவேரி தான் சித்தப்பாவை மொக்கப்படும் போதெல்லாம் கொஞ்சம் வாயில் கை வச்சு அப்படி இப்படி சிரித்து அவரை வெறுப்பேற்றுற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவரும் கொஞ்சம் பார்த்து முறைச்சிட்டு தான் இருந்தார். இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் தாத்தா பாட்டிக்கு வந்து பிபி டெஸ்ட்டு. ஏம்மா சுகர் டெஸ்ட் பண்ணும்போதே பிபியும் டெஸ்ட் பண்ணியிருக்கலாமே, என்னதான் நர்ஸாக இருந்தாலும் இது ஒரு நாள் அது ஒரு நாள்னு நம்மளுக்கு எபிசோடை ரொம்ப இழுக்கிற மாதிரி ஏதோ கொண்டு போகணும் அப்படின்னு கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குது. அதை பார்க்கும்போது பாட்டிக்கு வந்து பிபி டெஸ்ட் பண்ணுறாங்க. பிபி டெஸ்ட் பண்ண நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே க கங்கா வந்து மயக்கம் போடும்போதே நினச்சேன், அது மறுபடியும் பிபி டெஸ்ட் பண்ணி இங்கே சிந்து பிபி லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு. அதுக்கேற்ற மாதிரியே இன்றைக்கி அதே தான் எபிசோட் வந்துச்சு. ஆக்சுவலாக நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரியே தான் சீரியல் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ப்ரிடிக்ஷனே இருக்கக்கூடாது, இது நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கணும். அந்த மாதிரி இல்லை. மோரில் உப்பு போட்டு சாப்பிட்டா பிபி நார்மல் ஆயிரும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து கொடுத்து, சாப்பாடையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து சாப்பிட வச்சு எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிட்டு இருக்காங்க இங்கே சிந்து. இன்னொரு பக்கம் விஜய் காவேரி காரில் பேசிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. பேசிட்டு வரும்போது வளகாப்பு பற்றி நல்லா தூங்கிடுறாங்க பாட்டு கேட்டுட்டு. என்ன தூங்கிட்ட அப்படின்னா பாட்டு வேற ஓடிட்டு இருந்துச்சு, டிரைவிங் வேற, நல்லா தூக்கம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி காவேரி பேசிகிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணுறோம், குரூப்பில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு, எல்லாரையும் இன்வைட் பண்ணுறியா அப்படின்ட்டு, அம்மா நிறைய பேர் வருவாங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அது எப்படி இன்னமும் அதே ஒரு இதுவோட எல்லாரும் இருக்கீங்க அப்படின்ட்டு, டென்த்து ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, ரொம்ப வருஷம் ஆனாலும் புதுசாக பார்க்குற மாதிரி பார்த்தாலும் அப்படியே அந்த பழைய ஒரு நட்போடு தான் பேசுவோம் அப்படின்னு ரொம்ப அழகாக ஒரு எக் எக்ஸாம்பிள் வந்து சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு அது பேசும்போது காவேரி. அப்போ எல்லாம் வராங்கன்னா இன்னும் நம்ம ட்ரெஸ் எடுக்காமையே இருக்கோம், போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துருவோமா அப்படின்ட்டு, இந்த நேரத்தில் யாருங்க திறந்து வச்சுட்டு இருப்பா அப்படின்ட்டு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கடையை ஓப்பன் பண்ண சொல்கிறாரு. விஜய் காவேரி ரெண்டு பேரும் போகிறாங்க. காவேரிக்கு ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எடுக்கிறாங்க. கல்யாணத்துக்கு கல்யாணத்து சாரி தான் கட்டணும் அப்படின்ற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. அது நான் உன்னை பிடிக்காம எதுவும் தானோன்னு எடுத்து கொடுத்தேன், இப்போ மாதிரி அப்போ இருந்தேன்னா வேறு மாதிரி எடுத்து கொடுத்துருப்பேன் அப்படின்ட்டு விஜய் அதை கட்ட வேணாம், புது சாரியே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுக்குறாரு. மேலெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டு இருக்கு. மேடம் மேடம்னு விஜயோட ஃப்ரெண்டு கூப்பிடுவோம், எனக்கு வயசான மாதிரி ஃபீல் ஆகுது, அப்படி கூப்பிடாதீங்க, கஸ்டமர்ஸை கூப்பிட்டு கூப்பிட்டு அவனுக்கு பழகிடுச்சு அப்படின்ற மாதிரி விஜய் வந்து சொல்கிறாரு. வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரே ப்ரைஸில் எடு, கங்கா அப்புறம் கோச்சுக்கு போகிறாங்க அப்படின்ட்டு, எப்படி இவ்வளோ டியூன் ஆயிட்டீங்க அப்படின்ட்டு எல்லாருக்கும் சேம் ப்ரைஸில் வந்து ட்ரெஸ் எடுக்கிறாரு. கிருஷ்ணா அவங்க அம்மா சிந்து அவங்களுக்கும் ட்ரெஸ் எடுக்கணும்னு காவேரி சொல்லவும் எடுத்துரு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் பார்க்குறாங்க ட்ரெஸ்ஸு. அதோட இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சிருச்சு. ரொம்ப நார்மலான ஒரு எபிசோட் தான். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள்?